அந்த எண்பது பர்சன்ட் வாங்கினா எங்களுக்கு லாபம் ரொம்ப குறைச்சலா வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு ஒரு சரியான கருத்து தான். அவர் ரொம்ப தைரியமா உண்மையை உடைச்சு சொல்லியிருக்கிறார். அந்த முன்னணி நட்சத்திரங்கள் டாப் ஃபைவ் டாப் டென் இதெல்லாம் நீங்களா சொல்லிக்கிறது. எங்களுக்கு எங்களுக்கு ஓடுற படங்கள் ரெண்டு எழுபத்தஞ்சு வாங்கியிருக்கிறாங்க, அது கண்ணால தெரியுது. அந்த கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்றேன், அது கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் வீக் நல்லா தான் இருந்துச்சு, செகண்ட் வீக் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சில பேர் மட்டும் தமிழ்நாட்டிலே ரொம்ப குறிப்பிட்டவங்க மட்டும் ஃபிக்ஸட் அயர்லயோ இல்லை எம்ஜிலேயோ படம் போட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் அது நஷ்டம் வந்திருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுடைய அந்த யூடியூப்ல இருந்து வர கேள்விகள், ஏன் இந்த மாதிரி அதிகமாக ப்ரொமோஷன் பண்றாங்க, ஏன் இந்த மாதிரி அதிகமாக கலெக்ஷன்லாம் சொல்றாங்க. இப்போ ஏஜிஎஸ் பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு கிட்டத்தட்ட சொந்த காசு ஓன் ஃபண்ட்ஸ் இருந்ததுனால அவங்களுக்கு வட்டிங்கிற ஒரு பெரிய கான்செப்ட் இல்லாம அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் முருகா.
சார், சமீபத்தில் நீங்கள் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. திரு அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. எண்பது சதவீதம்லாம் கேட்குறாங்க, ரெண்டு வாரத்துக்குலாம் கேட்குறாங்க, இப்படிலாம் இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது போன மாசம் இது இந்த இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி இங்க தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தினுடைய அவசர கூட்டம் நடைபெற்றது. இன்னைக்கு என்னுடைய ஒரு பையனுடைய ஒரு ஒரு அட்மிஷன் விஷயமா இருக்கிறதுனால நான் அதில் கலந்துக்க முடியல. அது முடிஞ்சோன்னே ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அந்த செய்தியாளர் சந்திப்புல இப்போ உள்ள எங்களுடைய சிரமங்கள், தயாரிப்பாளர்களுக்கு உண்டான எங்களுடைய கோரிக்கைகள், அரசுக்கு உண்டான எங்களுடைய கோரிக்கைகளை கொடுத்துருக்காரு. அதுல மாதிரி ஃபர்ஸ்ட் வீக் எண்பது பர்சன்ட்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த எண்பது பர்சன்ட் வாங்கினா எங்களுக்கு லாபம் ரொம்ப குறைச்சலா வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு ஒரு சரியான கருத்து தான். அவர் ரொம்ப தைரியமா உண்மையை உடைச்சு சொல்லியிருக்கிறார்.
இல்லை சார், இந்த மாதிரி பெரிய படங்களுக்கு கொடுக்கும்போது சரியான லாபகரமாக எங்களுக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா படம் நல்லா இருந்தால் ஒரு வேளை தப்பிக்கலாம், ஒரு வேளை சுமாராக இருந்ததுன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது என்னென்னா, நாம செலவு பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார், அது உண்மையா சார்? அது
இது ஒரு நிதர்சனமான உண்மைதான் முருகா. அதாவது படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது ஆடியன்ஸ் அதிகமா இருந்து கலெக்ஷன் அதிகமா இருந்தா தயாரிப்பாளருக்கும் அதிகமான தொகை ஷேர் தொகையா லாபமா கிடைக்கும். எங்களுக்கும் அதே நேரத்துல ஒரு லாபமான ஒரு விஷயமா அமையும். கேன்டீன் நல்லா இருக்கும், பார்க்கிங் நல்லா இருக்கும். இதுல என்னன்னா கலெக்ஷனே குறையும் போது எல்லாமே பாதிச்சிடும். அப்ப ஹை டேர்ம்ஸ் கொடுக்கும்பொழுது எழுபத்தஞ்சு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் கொடுக்கும்பொழுது, இதை பல முறை நான் சொல்லியிருக்கேன். பன்னீர்செல்வம் சார் இப்ப லேட்டஸ்டா சொல்லியிருக்கிறாரு, திருப்பூர் சுப்பிரமணியம் சார் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. சிறு முதலீட்டு படங்கள் நாங்க போடும் பொழுது எங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துல எங்களுக்கு அந்த படங்கள் கிடைக்குது. அப்படி வந்த படங்கள் பெரிய வெற்றியும் அடைஞ்சிருக்கு. இப்ப நீங்க இந்த ஏற்கனவே உள்ள வந்து நாலு படம் பெரிய ஹிட்டுன்னு சொன்னேன். அந்த அரண்மனை, ராயன் அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் படம்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம சூரியோட கருடன், அந்த மகாராஜா, இந்த வாழை, இந்த டிமாண்டி காலனி, எஸ்பெஷலி இந்த லப்பர் பந்து, லப்பர் பந்துல எக்ஸ்ட்ராடினரி வசூல் அது. அந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது கொஞ்சம் நியாயமான பர்சன்டேஜுக்கு எங்களுக்கு கிடைக்கும் போது எங்களுக்கு அதுதான் லாபம் அதிகமாக கிடைக்குது.
சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா திரையரங்கு உரிமையாளர்கள் லாபம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் கருத்தை முன்வைக்கிறீங்க. தயாரிப்பாளர்கள் அவங்க என்ன முற்படுறாங்கன்னா, எங்களுக்கு எங்களுக்கு தேவை வந்து எங்களுடைய பர்சன்டேஜ் அதிகமாக வரணும் அப்படின்ற மாதிரி முற்படுறாங்க. இது வந்து ஒரு இரண்டு பேருக்குமே வந்து ஒரு முரண்பட்ட கருத்தாக இல்லை சார் இருக்குது?
இது முரண்பட்ட கருத்து இல்லை. தயாரிப்பாளரோட விநியோகஸ்தரும் அவருக்கு ஷேர் கூட வரணும்னு நினைக்கிறது இயற்கை. தியேட்டருக்காரங்க எங்களுக்கு அட்லீஸ்ட் ரொம்ப கூடுதலா லாபம் வரலைன்னா கூட அந்த தியேட்டர் நடத்துறதுக்கு உண்டான எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் வரணும்ல. இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் சொத்து வரி உயருது. அப்ப தியேட்டர்களுக்கும் அந்த சொத்து வரி உயரும். இப்போ ஒவ்வொரு வருஷமும் அந்த ஏப்ரல் மே மாசத்துல அந்த மின் கட்டண உயர்வு வரப்போகுது. ஸோ எல்லாமே கட்டணங்கள் உயருது. அந்த மினிமம் வேஜஸ் ஆக்டுக்கு கீழே சம்பளம் உயருது. அப்ப கரண்ட் பில்லு, சம்பளம், மற்ற அதர் எக்ஸ்பென்சஸ்லாம் கூடிக்கிட்டே வரும்பொழுது எப்படி நம்ம குறைவான பங்கு தொகையை வச்சுட்டு நம்ம அந்த செலவுகளையும் அந்த இதையும் நம்ம மேட்ச் பண்ண முடியும்? மேட்ச் பண்ண முடியாத பொழுதுதான் நஷ்டம் வருது ஆக்சுவலா.
இல்லை சார், இந்த முன்னணி நட்சத்திரங்கள் ஒரு டாப் ஃபைவ்ல இருக்க அந்த நட்சத்திரங்களோட படங்களுக்கு தான் எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும்லாம் போயிட்டாங்க. ஏன் சில டைம் வந்து எண்பதெல்லாம் கேட்டு சண்டைலாம் நடந்திருக்குங்க, உங்களுக்கே தெரியும். ஏன் முன்னணி நட்சத்திர படங்களுக்கு வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் இந்த நடிகரை வைத்து எடுத்தால் தான் நம்ம இந்த மாதிரி லாபத்தை எடுக்க முடியுன்றதுக்காக அவ்வளோ பர்சன்டேஜ் கேட்குறாங்களா?
இல்லை, அது ரொம்ப சிம்பிளான விஷயம். அந்த முன்னணி நட்சத்திரங்கள் டாப் ஃபைவ் டாப் டென் இதெல்லாம் நீங்களா சொல்லிக்கிறது. எங்களுக்கு எங்களுக்கு ஓடுற படங்கள், இப்போ வாழை படம் வந்து பெருசா ஓடுச்சுன்னா அவங்க பெரிய அந்த படம் பெரிய படம்னு தான் நான் நினைக்கிறேன். லப்பர் பந்து பெரிய படம்னு நான் நினைக்கிறேன். டிமாண்டி காலனி பெரிய படம்னு நான் நினைக்கிறேன். கருடன் பெரிய படம்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கணக்கெடுத்து வரும் பொழுது பெரிய படங்களுக்கு மிகப்பெரிய சம்பளம் கொடுத்து மிகப்பெரிய பொருள் செலவுல அந்த ப்ரொடக்ஷனையும் அவங்க பண்றாங்க. அப்படி வரும்பொழுது எங்களுக்கு செலவு அதிகமாயிடுச்சு, அதனால நீங்க டேர்ம்ஸ் அதிகமாக கொடுன்னு கேட்கறாங்க. ரெண்டாவது, அந்த மாதிரி பெரிய நடிகர்கள் படத்தை போடும் பொழுது எங்களுக்கு பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வர்றதுனால எல்லாமே கூட வரும். பார்வையாளர்கள் எண்ணிக்கை வரும்போது கலெக்ஷன் கூடும், கேன்டீன் கலெக்ஷன் நல்லா இருக்கும், பார்க்கிங் இது நல்லா இருக்கும். ஸோ அது அதை நம்ம விரும்பி போடுறோம். நம்ம அதை சில நேரங்களில் தொழில் இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அது
சார், தமிழ் சினிமா வரலாற்றை பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன சின்ன படங்கள் தான் வந்து லாபமே இது வரைக்கும் ஈட்டு கொடுத்துருக்கு நிறைய பெரிய நட்சத்திரங்கள் படத்தை விட. இப்போ நீங்களே சொன்னீங்க, இந்த வாழை மாதிரி படங்கள், லப்பர் பந்து மாதிரி திரை திரைப்படங்கள் எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து பாதிக்கு பாதிலாம் கூட போட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படி அப்படின்ற மாதிரி.
ஃபிளெக்சிபிளா வருவாங்க அவங்க.
ஏன்னா இந்த படங்கள் நல்லா போச்சுன்னா எங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எல்லா சின்ன படங்களும் இந்த மாதிரி ஜொலிக்கிறது இல்லை இல்லை சார்.
சொல்றாங்கன்னு இல்லை, நானே சொல்றேன். எங்க இதுல தொழில உள்ள முக்கியமான எல்லாருமே அதை சொல்லத்தான் செய்வாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சார், ஒரு பெரிய நட்சத்திரம் படம் வரும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் நல்லா இருந்தால் கூட வந்து அந்த பெரிய நட்சத்திரங்கள் படம் வரும்போது இந்த படம் கிளிக் ஆகாது. நல்லா இருந்தால் கூட தெரியாது மக்களுக்கு, தெரியாமலேயே போயிடும். இந்த பெரிய நடிகர்கள் படத்தை தான் பார்க்க ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படங்கள்லாம் வந்து அந்த டைமில் ரிலீஸ் பண்ண எடுபடுங்களா?
இல்ல, இது ஒரு தவறான கருத்து. முன்னாடி எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா தீபாவளினா அஞ்சு படம் வரும், எல்லா வெள்ளிக்கிழமையும் மூணு படம் நாலு படம் வரும். இப்ப அப்படி கிடையாது. ஒரு பெரிய படம், அந்த உச்ச நட்சத்திரங்கள் ஒரு ஒரு அஞ்சு பத்து பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க படங்கள் வெளிவரும்போது ஆட்டோமேட்டிக்கா மற்ற படங்கள் கொஞ்சம் தள்ளி போயிடுறாங்க. ஒரு ரெண்டு வாரம் அல்லது மூணு வாரம் கழிச்சு. இன்னொன்னு, ஒரு பெரிய படம் ஓடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டு வாரத்துக்கு மற்ற படங்களோட கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ரெண்டு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ணும்போது அந்த இது வந்து டேலி ஆயிடும். அப்படி அதை அவங்க அந்த ரிலீஸ் டேட்டை கொஞ்சம் பார்த்து அவங்களா டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிக்கணும். தொழில சில எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்கள கலந்து ஆலோசிச்சு அவங்க அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
சார், சமீபத்தில் கூட நம்ம பார்த்துருக்கோம் வந்து எதிர்பாராத விதமாக விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படம் வந்து எண்பது சதவீதம் இரு அதாவது எண்பதுக்கு இருபதுன்ற இரண்டு வாரங்கள் கேட்டதாக ஒரு செய்தி இருக்குது. நியாயமாக வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஒரு வாரத்துக்கு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும், ரெண்டாவது வாரத்துக்கு இன்னொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். ஏ ரெண்டு வாரத்துக்கு எப்படி சார் ஒத்துக்கிட்டாங்க திரையரங்கு உரிமையாளர்கள்லாம்?
திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வேற வழி இல்லை. அதுல ரெண்டு எண்பதுங்கிறது எனக்கு என் காதுல விடல, ரெண்டு எழுபத்தஞ்சு வாங்கியிருக்கிறாங்க, அது கண்ணால தெரியுது. அந்த கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்றேன், அது கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் வீக் நல்லா தான் இருந்துச்சு, செகண்ட் வீக் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. எல்லா படங்களுமே ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் குறையத்தான் செய்யும். அதுல ஒன்றும் பெரிய ஒரு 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 அதிர்ச்சியான தகவல் இல்லை. இன்னொன்று, அந்த படத்தை வந்து இந்த டேர்ம்ஸ்ல படம் போட்டவங்க எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஓரளவுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் நியாயமான ஒரு ஒரு இது வந்துருச்சு, ரொட்டேஷன் வந்துருச்சு. சில பேர் மட்டும் தமிழ்நாட்டிலே ரொம்ப குறிப்பிட்டவங்க மட்டும் ஃபிக்ஸட் அயர்லயோ இல்லை எம்ஜிலேயோ படம் போட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் அது நஷ்டம் வந்திருக்கு. அது என்னங்கிற விஷயங்கள்லாம் சில கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை எடுத்துட்டு இப்ப நான் அதை நாளைக்கோ நாளைக்கோ ராகுல்கிட்ட பேசலாம்னு இருக்கேன். பேசிட்டு அவங்களுக்கு அந்த நஷ்டம் இல்லாம ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ராகுல்கிட்ட கேட்கலாம்னு இருக்கேன். அவர் என்ன பதில் சொல்றாருன்றதை பொறுத்து அதுக்கு அடுத்தது என்னன்றதை முடிவு பண்ணணும்.
இப்போ சார் நீங்களே சொன்னீங்க முதல் வாரம் நல்லா இருந்தது, ரெண்டாவது வாரம் எல்லா படங்களுக்குமே குறையும் அப்படின்னும் போது அந்த ரெண்டாவது வாரம் வந்து குறையிற டைமில் வந்து டேர்ம்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்கணும்ல சார் தயாரிப்பாளர் நிறுவனங்கள். அது ஏன் வந்து நீங்கள் யாரும் முறை இல்லையா
இல்லை அது மாதிரி மாற்றி கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் எக்ரிமெண்ட் அடிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் வீக் இவ்வளோ, செகண்ட் வீக் எவ்வளோ, தேர்ட் வீக் எவ்வளோ, ஃபோர்த் வீக் எவ்வளோன்னு சொல்லி ஒரு எக்ரிமெண்ட் அடிச்சிருவாங்க. அது அப்படியே அது ஃபாலோ பண்ணப்படும். ஒரு கால் கணக்கு முடிக்கும் பொழுது நம்ம போய் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டா அது போத் அந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டர்காரங்களும் மியூச்சுவலா அதை ஒத்துக்கிட்டு வரும்பொழுது அது ஏதாவது அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பண்ணி கொடுக்காமலும் இருக்கலாம்.
சார்? இது போன்ற நிகழ்வுகள் வந்து பிற்காலத்திலையும் வர வாய்ப்புகள் இருக்கா? இதே மாதிரி இவ்வளோ ஹை க கண்டிஷனில் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பா வரத்தான் சார் செய்யும். நீங்க எல்லா பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இது வரத்தான் செய்யும். அதே மாதிரி தொடர்ந்து உங்களுடைய அந்த யூடியூப்ல இருந்து வர கேள்விகள், ஏன் இந்த மாதிரி அதிகமா ப்ரொமோஷன் பண்றாங்க, ஏன் இந்த மாதிரி அதிகமா கலெக்ஷன்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் எங்களுக்கே தெரியல. இந்த மாதிரி கேள்விகளை நீங்க கேட்டு அதுக்கு பதில் சொல்லி ரொம்ப போர் அடிச்சு போச்சு. இந்த நிகழ்ச்சி வருங்காலத்திலையும் தொடரும். பெரிய படங்கள் வரும்போது தியேட்டர்காரங்க விரும்பி கொஞ்சம் அதிகமா ரிஸ்க் எடுத்து பண்ணதான் செய்வாங்க. அப்ப ப்ராஃபிட் லாஸ் ரெண்டுமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாருக்குமே பொருந்தும். ரஜினி சார் படத்துல இருந்து, கமல் படத்துல இருந்து, அஜித் படத்துல இருந்து, விஜய் படத்துல இருந்து, சூர்யா படத்துல இருந்து, தனுஷ் படத்துல இருந்து எல்லாருக்குமே இது பொருந்தும். இது ஒன்றும் மாற்றமே இல்லை, இதுல விதிவிலக்கே கிடையாது.
சார், நமக்கு தெரிஞ்சு வந்து மல்டிப்ளெக்ஸில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், எந்த படமாக இருந்தாலும் சிங்கிள் ஸ்க்ரீன் டபுள் ஸ்க்ரீன் வச்சுன்னு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். என்னுடைய கேள்வி என்னென்னா, மல்டிப்ளெக்ஸுக்கு எப்படியா இருந்தாலும் கூட்டம் வந்துடும், அதை சுற்றி பார்க்குறதுக்காச்சும் கூட்டம் வந்துடும், ஓகே ரைட்டு. ஆனால் அந்த சிங்கிள் ஸ்க்ரீன் டபுள் ஸ்க்ரீன் வச்சுருக்கவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வருமானு கேட்டால் சந்தேகம் தான், முன்னணி நட்சத்திரங்கள் படங்களை தவிர்த்து மற்ற படங்களுக்கு. ஆனால் வந்து பார்த்தா அந்த திரையரங்குல தான் அதிகமான டேர்ம்ஸில் கொடுக்குறாங்க. இது என்ன கண்டிஷன் சார் இது?
இது ரொம்ப தப்பான கண்டிஷன். இப்போ பிவிஆர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இந்தியா பூரா ஆயிரத்தி அறநூறு ஸ்க்ரீன் வச்சிருக்காங்க. ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு ஹிந்தி படம்னு சொன்னாக்கா ஒரு ஷாருக் கான் படம் வருது, அல்லது நம்ம ரஜினி சார் படம் வருது, நம்ம இன்னொரு வேற ஒரு ஆர்டிஸ்ட் படம் வருதுன்னு சொன்னா அது அப்படி வரும் பொழுது அவங்க ஆயிரத்தி அறநூறு ஸ்க்ரீன்ல மேக்சிமம் ஸ்க்ரீன் போட்டு அவங்களுக்கு நம்பர் ஆஃப் ஷோஸ் அதிகமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு புக்கிங்ஸு, அந்த புக் my ஷோல டிக்கெட்ஸ், இந்த அவங்களே ஓன் வெப்சைட்லாம் வச்சிருக்காங்க, அதில் கலெக்ஷன்ஸ் கூட வரும். So far is the single screens or double screens are concerned, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்டிவிட்டிஸ் மற்ற மாலில் உள்ள மல்டிப்ளெக்ஸில் உள்ள ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. இங்கே தியேட்டரில் படம் மட்டும்தான் ஓடுது. இடையில கேன்டீனில் போய் ஏதாவது அவங்க ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம அதை தான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி என்ன கேட்குறோம்னா, ஜிஎஸ்டி வரியை மத்திய அரசாங்கம் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் என்னுடைய ரெப்ரசன்டேஷனை பேஸ் பண்ணி குறைச்சு கொடுக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் எல்பிஇடின்னு சொல்லக்கூடிய லோக்கல் பாடி என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸை குறைச்சு கொடுக்கணும். மின் கட்டணத்துல எங்களுக்கு சலுகை கொடுக்கணும். சொத்து வரியில எங்களுக்கு சலுகை கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். தயாரிப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தயாரிப்பு செலவை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எப்படி குறைக்கணும்னு கேட்டா அதுக்கு நாங்கள் பல முறை உன்னுடைய சேனல்ல எல்லாம் ஏகப்பட்ட சேனல்ல சொல்லியிருக்கேன். முதல்ல இந்த நடிகர்களுக்கு மிகப்பெரிய சம்பளத்தை கொடுக்கும்போது அதை வந்து ஒரு ரெண்டு மூணு இதாக ஸ்பிளிட் பண்ணி கொடுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வட்டி மிச்சப்பட்டுரும். இப்ப ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படத்தை பண்ணும்போது அவருக்கு ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம், நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்துட்டு அவர் கால் ஷீட்டே ஆறு மாசம் கழிச்சு தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் படம் ஒரு ஆறு மாசம் அந்த எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும். ஸோ இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அவர் ஒரு இருநூறு கோடி ரூபாய்க்கு வட்டி கட்டினாருன்னா அவருடைய நிலைமை என்ன? இப்போ ஏஜிஎஸ் பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு கிட்டத்தட்ட சொந்த காசு, ஓன் ஃபண்ட்ஸ் இருந்ததுனால அவங்களுக்கு வட்டிங்கிற ஒரு பெரிய கான்செப்ட் இல்லாம அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த கலெக்ஷன் பேசிஸ்ல அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. சில சின்ன சின்ன தியேட்டர்களுக்கு மட்டும்தான் அந்த எஃப்ஹெச் எம்ஜியில போட்டவங்களுக்கு அது நஷ்டம் வருது. இது எல்லா படங்களுக்கும் பொருந்தும், இதே தான் ஒரே கணக்கு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.